Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டக்குன்னு ஒரு breakfast recipe செய்யணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். இட்லி தோசை மாவு இல்லாத சமயங்களில் நம்ம வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் சட்னி இல்லைன்னா வெங்காய சட்னி அந்த மாதிரி வச்சு சர்வ் பண்ணலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. மூணு தக்காளி நல்லா பழுத்த பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து முதல்ல அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இன்னொரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாங்க. ரவை வந்து நல்லா ஊறி வரட்டும், இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ரவையும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்ஸி ஜார் அலசி கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பேக்கிங் சோடா வேணாட்டி நீங்கள் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் வந்து நல்லா காஞ்சதும் இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டுட்டு கிச்சன் டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றுங்க. ஒவ்வொரு தோசைக்கும் நீங்கள் இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டுட்டு தொடச்சிட்டு ஊற்றும் போது தான் நம்மளுக்கு தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ நம்ம தோசை ஊற்றியாச்சுங்க. இதுக்கு மேலே வந்து நான் கொஞ்சமாக வெங்காயமும் கேரட்டும் சேர்க்குறேங்க. குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கிறிஸ்பியான தோசை ரெடி ஆயிடுச்சு. சூடாக சர்வ் பண்ணும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.